சேலம் கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் பிபி டென் ஜேஇ ஐம்பத்தாறு பதினேழு, இது வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு ட்ரக்கு லாரி பாரத்தை ஏற்றிக்கொண்டு இடதுபுறமாக அந்த பாதைகளிலே ஒரு சுமார் இருபது கிலோமீட்டர் வேகத்திலே மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது. லைட்டு எல்லாமே சிக்னல் லைட்டை சரியாக அழகாக இயக்கி கொண்டு இந்த ஓட்டுநர், வடமாநில ஓட்டுநர் செல்கிறார். வண்டி எண் அதில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏஐடிசி ஒரு வகையான ஒரு லிமிடெட் கம்பெனியுடைய நேஷனல் பர்மிட் லாரி. பல மாநிலத்தினுடைய எண்கள், அலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய கம்பெனியில் ஓடுகிற டிரான்ஸ்போர்ட்டு. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் இடதுபுறமாக சாலைகளிலே பாரத்தோடு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலே, ஸ்பீடு வேகத்திலே இந்த லாரி அதிகாலையிலே ஒரு ஆறு ஆறரை மணி அளவிலே அவனாசிக்கும் கருமுத்தாம்பட்டிக்கு இடையிலே பாலத்திலே சென்று கொண்டிருக்கிறது.